டங்ஸ்டன் விவகாரத்தில் மாநில அரசு இரட்டை வேடம். இதைத்தான் பாலுக்கும் காவல் பூனைக்கும் தோழன் என்ற பழமொழி ஏற்றாற்போல் மதுரையில் முன்னாள் அமைச்சர் சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் பேட்டி. மதுரை எஸ் எஸ் காலனி பகுதியில் ஸ்ரீ மகா பெரியவர் ஆராதனையை முன்னிட்டு மகா பெரியவா விருது பல்துறைகளில் சிறந்து விளங்கும் ஐந்து நபர்களுக்கு வழங்கப்பட்டது. இதனை முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் பங்கேற்று வழங்கினார். பின்னர் அவர் செய்தியாளர்களிடம் பேசுகையில்,
திருநாமத்திலே மதுரையிலே ஆன்மீக சான்றோர்களுக்கும் பெரியவர்களுக்கும் சாதனையாளர்களுக்கும் விருது வழங்குகிற எளிய விழாவினை அன்பு சகோதரர் நெல்லை பாலு அட்சய பாத்திரத்தினுடைய நிறுவன தலைவர் தொடர்ந்து அன்னதானத்தை இந்த மதுரை மக்களுக்கு வறியவர்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரர் நெல்லை பாலு அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். நம்முடைய வெற்றிவேல் அவர்கள் இங்கே பங்கேற்றிருக்கிறார்கள். மதுரையிலே இன்றைக்கு மையப்பொருளாக இருப்பது டங்ஸ்டன் சுரங்க அந்த விவகாரம். இப்போது சட்டசபையிலே மாண்புமிகு எதிர்க்கட்சியினர் தலைவர் வருங்கால முதலமைச்சர் புரட்சித் தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் சட்டசபையிலே மாண்புமிகு முதலமைச்சரை பார்த்து கேள்வி கேட்டார்கள். நீங்கள் கடிதம் மத்திய அரசுக்கு எழுதியதனுடைய சாராம்சம் மக்களுக்கு தெரியாது, ஆகவே அதை சொல்லியிருந்தால் மக்களுக்கு புரிந்திருக்கும் என்று சொன்னார்கள். இப்போது மத்திய அரசிலே கடிதம் என்ன எழுதப்பட்டது என்பதை வெளியிட்டிருக்கிறார்கள். அப்போது மத்திய அரசு என்ன சொல்லியிருக்கிறது அந்த கடிதத்துடைய சாராம்சம், மாநில அரசு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை, இந்த சுரங்கத்திற்கு, டங்ஸ்டன் சுரங்கத்திற்கு மாநில அரசு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை, அவர்கள் முழு விவரங்களை எங்களுக்கு அளித்தார்கள். அந்த ஆய்வுக் கூட்டத்திலே அவர்கள் பங்கேற்றார்கள். பங்கேற்கிற போதும் சரி, நாங்கள் விவரங்கள் கேட்கிற போதும் சரி, அங்கே இருந்த புள்ளி விவரங்களை தெரிவிக்கிற போதும் சரி, அவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல இந்த சுரங்க மேம்பாட்டு இந்த சட்டத்திலே திருத்தம் செய்கிற போது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திருத்தம் செய்கிற போது அது ஏலம் விடுகிற உரிமை மாநில அரசிடம் இருந்து மத்திய அரசுக்கு சென்றதை மீண்டும் மாநில அரசுக்கு கொடுக்க வேண்டும் என்றுதான் கேட்டார்களே தவிர இந்த டங்ஸ்டன் சுரங்கத்தை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று கேட்கவில்லை என்று சட்டசபையில மாண்பு எதிர்க்கட்சி தலைவர் அன்றைக்கு தனி தீர்மான அரசினர் தீர்மானத்திலே எடுத்து சொன்னதைத்தான் இன்றைக்கு மத்திய அரசு அறிக்கை வெட்ட வெளிச்சமாக்கி இருக்கிறது. ஆகவே உரிமையை இன்றைக்கு அவர்கள் விட்டு கொடுத்திருக்கிறார்கள். இதில் ஏல விடுவது மட்டும்தான் மத்திய அரசு, அதற்கு ஒப்புதல் வழங்குவது, அதற்கு பலனடைவது, அந்த வருமானத்தை பெறுவது எல்லாமே மாநில அரசு. ஆகவே மாநில அரசு நிறுத்த வேண்டும் என்று அந்த அறிக்கையிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அது இவர்கள் மத்திய அரசு நிறுத்த வேண்டும் என்று கடிதம் எழுதுகிறார்கள். மாண்பு முதல்வர் எப்போது கடிதம் எழுதுகிறார்?
ஏறத்தாழ பத்து மாதம் கழித்து தான் அந்த ஒப்பந்த உறுதி செய்யப்பட்டதற்கு பிறகு அவர்கள் கடிதம் எழுதுகிறார். எப்போது? தன்னெழுச்சியாக மக்கள் போராட்ட களத்திற்கு வந்ததற்கு பிறகு அவர்கள் எழுதுவது என்பது இது மக்களை திருப்திப்படுத்துகிற ஏமாற்றுகிற ஒரு நிலையாகத்தான் தமிழ்நாட்டு மக்களால் பார்க்கப்படுகிறது. உண்மையிலே அக்கறை இருக்குமானால் அந்த சட்ட திருத்தம் வருகிற போதே எதிர்ப்பு தெரிவித்திருக்க வேண்டும். இந்த ஒப்பந்த புள்ளி கோருவதற்கு அவர்கள் ஏற்கனவே பல விவகாரங்களை கேட்கிற போது தலைமைச் செயலாளரிடமிருந்து துறை செயலாளரிடமிருந்து அரசிடமிருந்து கேட்கிற போது இதை எங்கள் மக்களுக்கு எதிர்ப்பாக இருக்கிற காரணத்தினாலே அதை அனுமதிக்க முடியாது என்று ஒரு இடத்திலே கூட அவர்கள் தெரிவிக்கவில்லை என்று சட்டமன்றத்தில் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் சொன்னதைத்தான் இன்றைக்கு மத்திய அரசு அந்த வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த செய்தி குறிப்பில் இன்றைக்கு சொல்லப்பட்டிருப்பதை அனைத்து பத்திரிகைகளும் வெளியாகிருக்கிறது.
இப்ப இந்த
ஆகவே இது இரட்டை வேடமாகத்தான் இது பார்க்கப்படுகிறது. இதைத்தான் பாலுக்கும் காவல் பூனைக்கும் தோழன் என்று கிராமத்திலே ஒரு பழமொழி சொல்வார்கள். அந்த நிலையில தான் இன்றைக்கு திமுக அரசுடைய நிலைப்பாடை மக்கள் பார்க்கிறார்கள்.
மறு ஆய்வு என்பது வந்து திமுக கிடைத்த வெற்றி தானே.
சார் இப்ப மறு
தனி தீர்மானத்தின் மூலமா தானே இப்ப மறு ஆய்வுக்குள்ள உத்தரவிட்டிருக்கிறாங்க. அது அவர்களுடைய வெற்றியா பார்க்கலாமா?
சார் இப்ப இந்த மறு ஆய்வு முதல் எப்படி பாக்குறீங்க சார்? ஆக்சுவலா வந்து ஒரு போராட்டம் நடந்துச்சு, அடுத்த ஸ்டேஜ் வந்துட்டோம். சென்ட்ரல் கவர்மெண்ட் நாங்க ரிவ்யூ பண்றோம்னு சொல்லியிருக்கான். இது ஒரு வெற்றின்னு பாக்குறோமா?
இது இந்த இந்த நிலைப்பாடு இல்லை, இந்த நிலைப்பாடு என்பது தும்பை விட்டு வாலை பிடிக்கிற ஒரு நிலையாகத்தான் பார்க்கப்படுகிறது.
ஆனா மக்கள் தொடர் போராட்டம் சொல்லியிருக்காங்க.
ஏன்னா மக்கள் தன்னெழுச்சியாக போராடித்தான் நாங்கள் உரிமையை பா பாதுகாக்கப்பட வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. அரசு நினைத்திருந்தால் ஆரம்ப நிலையிலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு சட்டத்தை திருத்தம் செய்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திருத்தம் செய்கிற போது, அல்லது இந்த விவரங்களை கேட்கிற போது, அல்லது அந்த கூட்டங்களில கலந்து கொள்கிற போது அவர்கள் மக்கள் வந்து போராட வேண்டிய வீதிக்கு வந்து போராட வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்காது. ஆகவே இந்த மறு ஆய்வு என்பது தனி தீர்மானத்திற்கு கிடைத்த வெற்றியா, அரசுக்கு கிடைத்த வெற்றியா, மக்களுக்கு கிடைத்த வெற்றியா என்று பார்த்தோமானால் இது மக்கள் போராட்டத்திற்கான கிடைத்த வெற்றி தானே தவிர அரசினுடைய முயற்சிக்காக இப்போது சொல்லப்படவில்லை. இப்போது அவர்கள் கொடுத்திருக்கிற அறிக்கை என்பது ஏற்கனவே மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் நடந்த பரிவர்த்தனைகளை மக்கள் போராட்டத்தாலே இப்போது வெளிச்சம் போட்டு சொல்லப்பட்டிருக்கிறது, வெட்ட வெளிச்சம் ஆகியிருக்கிறது. அதிலே நாம் புரிந்து கொள்ளக்கூடியது, மாநில அரசு இதிலே எந்த விதமான முயற்சியும் எடுக்கவில்லை, திமுக அரசு எடுக்கவில்லை, தடுக்கவில்லை, தடுப்பதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை, தடை சொல்லவில்லை என்பது மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் சொன்னது ஆதாரப்பூர்வமாக இப்போது மத்திய அரசினுடைய அறிக்கை வெளியிடப்பட்டது.
சார், சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு மாணவிக்கு வந்து பாலியல் துன்புறுத்தல் எப்படி பாக்குறீங்க? எல்லா கட்சி தலைவர்களும் வந்து சொல்றாங்க.
தினந்தோறும் தினந்தோறும் இந்த கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, வழிப்பறி நடைபெறாத நாளே தமிழ்நாட்டிலே விடியவில்லை. ஆகவே இந்த போக்சோ வழக்குடைய எண்ணிக்கையை நாம் பார்த்தோமானால் இன்றைக்கு மிகப்பெரிய அளவிலே அச்சத்தோடு தமிழ்நாட்டிலே மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். ஆகவே இங்கே இன்றைக்கு கூட ஜல்லிக்கட்டு அதனுடைய வரைவு அறிக்கையை அரசு மூலியமாக நேற்று அதனுடைய செயலர் வெளியிட்டிருக்கிறார்கள். அனைத்து பத்திரிகைகளும் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதிலே இன்றைக்கு ஆன்லைன் பதிவு என்கிற அடிப்படையில் அது நவீன காலத்திலே டிஜிட்டல் முறையிலே ப பதிவு செய்வது என்பது ஒரு நிலையாக நாம் பார்த்தோமானாலும் கூட அதில் உள்ள குறைபாடு என்னவென்று சொன்னால் அது முறையாக நடைபெற வேண்டும் என்பது இந்த காளை வளர்ப்போருடைய கோரிக்கையாக இருக்கிறது, உள்ளூர் மக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. ஏனென்றால் அதில் இன்றைக்கு புரட்சி தமிழர் எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கிற போது, அம்மா முதலமைச்சராக இருக்கிற போது நடைபெற்ற போதெல்லாம் மிக எளிய நடைமுறையிலே பதிவு செய்யப்பட்டது. காளை வளர்ப்போர் அதில் பங்கேற்றார்கள். அவனியாபுரம் ஜல்லிக்கட்டில் முடியாதவங்க அலங்காநல்லூர் வருவாங்க, பாலமேட்டில் வருவாங்க, அந்தந்த ஊர்களில் பங்கேற்ப. இப்போ அப்படி அல்ல. அதை முறைப்படுத்தி இந்த அரசு இவ்வளவு நிபந்தனைகளை விதிக்கிற போது எளிய முறையிலே அவர்கள் அதில் பங்கேற்க வேண்டும். இப்போ காளை வளர்க்குறவங்கெல்லாம் கம்ப்யூட்டர் படிச்சுட்டு வரணும்னு நம்ம சட்டம் போட முடியாது. சேவை மையத்தில் போய் கொடுக்கலாம் நம்ம. ஆனால் இவங்க கொடுக்கறதுக்கு முன்னாடி அங்கே லாக் ஆயிடுது. இது ஒரு சூழ்நிலையில். ஆகவே காளை வளர்ப்பவர்கள் கம்ப்யூட்டர் படித்து விட்டு தான் காளை வளர்க்க வேண்டும் என்று சட்டம் போட முடியாது நம்ம. ஆகவே எளிய நடைமுறையிலே அவர்களுக்கு வந்து பங்கேற்பதற்கு அந்த காளையை வந்து தகுதி இருக்கா, மருத்துவ பரிசோதனை அதெல்லாம் வந்து கடைபிடிக்க வேண்டிய நடைமுறை தான். ஏன்னா பீட்டா போன்ற அமைப்புகள் பல நிபந்தனைகளை விதித்திருக்கிறார்கள். இது தொடர வேண்டும் என்ற அந்த அடிப்படையில அக்கறையில அரசு சொல்லுகிறது, அதை கடைபிடிக்கலாம். அந்த காளைக்கு ஓய்வு கொடுக்க வேண்டியது இதெல்லாம் வரவேற்கக்கூடியது. ஆனால் பங்கேற்கக்கூடிய பதிவு என்பது அது வெளிப்படைத்தன்மையோடு இருக்க வேண்டுமே தவிர அது ரகசியமாக கையாளக்கூடாது என்பது காளை வளர்ப்போர், உள்ளூர் மக்கள் இதில் ஈடுபடுகிற அனைவருடைய கோரிக்கையாக இருக்கிறது. அதை அரசு கவனத்துக்கு கொண்டு வரும்.
சார், இப்ப இந்த டங்ஸ்டன் விவகாரத்துல வந்து என்ன சொல்றாருன்னா, நிதி இவர் துரைமுருகன் என்ன சொல்றாருன்னா, நாங்க வந்து அக்டோபர்ல இது தொடர்பா வந்து கடிதம் எழுதியிருக்கோம், முதல்வர் வந்து பேசியிருக்காரு.
மறுக்கலையே, கடிதம் எழுதியதை மறுக்கவில்லை. கடிதத்தினுடைய சாராம்சத்தை தான் இப்போது கேள்வி. அவங்க என்ன கிளைம் பண்றாங்க? நீங்க தமிழ்நாட்டினுடைய மாநில அரசுடைய ரைட்ஸ் உரிமை, ஏலம் விடுகிற உரிமை நீங்கள் வாங்கி விட்டீர்கள் இந்த சட்ட திருத்தத்தினால. இந்த லேண்டு நிலத்தினுடைய அதிகாரம் மாநில அரசுக்குத்தான் இருக்கிறது. ஆகவே நிலம் சம்பந்தப்பட்ட அனைத்துக்கும் மாநில அரசுக்கே உரிமை இருக்கிற காரணத்தினால ஏலம் விடுகிற உரிமையை மீண்டும் தமிழக அரசுக்கே கொடுக்க வேண்டும் என்று கேள்வி கேட்கிற போது அவர்கள் பதில் அளிக்கிறார். ஏற்கனவே ஒன்பது ஆண்டுகளாக நாங்கள் வைத்திருந்தோம், எந்த அனுமதியும் மாநில அரசில கேட்கவில்லை, ஏலம் விடவில்லை. ஆகவேதான் நாங்கள் மிக முக்கியமான கனிமங்கள் என்கிற அடிப்படையில் அதில் ஒரு பிரிவு கொடுக்குறாங்க. டி பிப்டீன் DO maybe ஏதோ ஒரு பிரிவு இருக்குது. அந்த பிரிவின் அடிப்படையில முக்கிய கனிமங்களை எடுப்பதற்கு, ஏலம் விடுவதற்கு மத்திய அரசு மாநில அரசு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை என்கிற ஒரு நிலையிலே தான் அவர்கள் ஏலம் விட்டிருக்கிறாங்க. இப்போ இவங்க அந்த கடிதத்துல என்ன சொல்லியிருக்கணும், நீங்கள் உரிமை பறிப்பதோடு எங்களுடைய அனுமதி இல்லாமல், மக்களுடைய அனுமதி இல்லாமல், கலந்தாய்வு செய்யாமல், மக்களை கலந்தாய்வு செய்யாம எப்படி அந்த பகுதியில் நடத்துறது? ஒரு சாதாரண ஒரு தொழிற்சாலை துவங்குவதற்கு கூட அந்த பகுதி மக்களுடைய தீர்மானம், அந்த உள்ளாட்சியிலிருந்து தீர்மானம் போட்டு தான், அந்த ஊராட்சியிலிருந்து தீர்மானம் போட்டு தான் நம்ம ஒரு எந்த ஒரு சாதாரண தொழிற்சாலை துவங்குவதற்கு கூட கேட்கணும். இப்போ மக்கள் அந்த பகுதியில் இருக்கவங்க யார் என்ஓசி யார் என்ஓசி யார் கொடுத்தா தெரியல, தீர்மானம் யார் போட்டா தெரியல. ஆனா மாநில அரசு மௌனியாக, வாய்மொழி மௌனியாக இருக்கிறது. மக்கள் தன்னெழுச்சியாக போராடியதற்கு பின்பு கடிதம் எழுதுகிறார். கடிதம் எழுதுவதற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல போட்ட சட்டத்திற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர்ல கடிதம் எழுத வேண்டிய ஒரு சூழ்நிலை வருகிற போது இந்த பத்து மாத காலங்கள் இந்த அரசு தூங்கி கொண்டு இருந்ததனுடைய ரகசியம் என்ன, மர்மம் என்ன, காரணம் என்ன என்பதை தமிழ்நாட்டு மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்பதுதான் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவருடைய கோரிக்கை. அதுக்குரிய விளக்கம் தான் இப்போது மத்திய அரசு கொடுத்திருக்கிற அறிக்கைக்கு. இந்த அரசு, நான் மீண்டும் சொல்லுகிறேன், பாலுக்கும் காவல் பூனைக்கும் தோழன் என்கிற ஒரு நிலையிலே தான் இந்த அரசு இன்றைக்கு நிலைப்பாடு. இந்த டங்ஸ்டன் மட்டுமல்ல, அது முல்லை பெரியாரா இருந்தாலும் சரி, காவேரியா இருந்தாலும் சரி, பாலாறா இருந்தாலும்.
சார், அதே மாதிரி இந்த அதிமுகவோட இரட்டை இலை திரும்ப மீண்டும் முடக்கப்படும் தொடர்ச்சியா ஒரு பேச்சு ஆரம்பிச்சிருக்கு.
டங்ஸ்டனை மீட்டெடுப்பதற்கு மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். அந்த போராட்டத்திலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முழுமையாக பங்கேற்கும் என்று மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் அறிவிப்பு கொடுத்திருக்கிறார்கள். அந்த அளவில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டு மக்களுடைய, மதுரை மக்களுடைய உரிமையை பாதுகாப்பதற்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முன்னின்று மீட்டெடுத்து உரிமையை மீட்டெடுப்போம், உரிமையை பாதுகாப்போம். நன்றி, வணக்கம்.
இல்ல சார், மீண்டும் ரெட்டலைக்கு ஆபத்து வராதா சார்?
புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவர்கள் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் ஜனவரி மாதத்திலிருந்து பொதுக்குழுவிலே அறிவித்திருக்கிறார்கள். ஜனவரி மாதத்திலிருந்து சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறார்கள். அப்போது என் அருமை சகோதரர்கள், என் உடன்பிறவா சகோதரர், நீங்களும் அழைக்கப்படுவீர்கள், நீங்களும் அதில் வந்து பங்கேற்க வேண்டும் என்பதை வேண்டுகோளாக இப்போதே உங்கள் முன் வைக்கிறேன். உங்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்கள், கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.